குறை சொல்கிற வாயை செங்கல்ல வச்சு அடைச்சாலும் செங்கல் சரியில்லைன்னு குறை சொல்லணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய எதிர்கட்சி தரப்பினர் வந்து.
ஆனால் இந்த இடத்துல கபீர் ஹசீம் ஒரு விடயம் சொல்றார், இந்த வான் கதவுகள் சம்பந்தமாக. இதற்கு முன்பதாகவே டேம்ல இருக்க வாயில்கள் திறந்திருக்கலாம், வான் கதவுகளை திறந்திருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் அனுப்பியிருந்தால் இந்த பிரச்சனை இல்லை.
கொத்மலை கொத்மலை நான் சொல்றேன், அதாவது இதை ஒரு வாரத்திற்கு முன்னே இதை திறந்திருந்தால்
இது ஒரே அடியாக திறந்து அனுப்பியதால் தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்றார். அப்போ மனோ கணேசன் Facebookல ஒரு காட்சி போட்டிருக்காரு, காணொலி. நாங்கள் தான் காணிகள்லாம் வாங்கி கொடுத்தோம், நாங்கள் கேட்டு தான் இந்தியா எங்களுக்கு கொடுத்துச்சு. ஸோ அதை பயப்படாதீங்க யாரும், உங்களுக்கு காணி தேவைன்னா சொல்லுவாங்க, காணி கொடுத்தோன்னு வீடுகளை கட்டிக்கோங்க, நாங்கள் எடுத்தது தான் எல்லாம்.
நிற்கிறவங்க போய் செய்த வேலையை கண்டிங்க தானே. சுமந்திரனாக இருக்கலாம், அல்லது சாணக்கியனாக இருக்கலாம், அல்லது மனோ கணேசனாக இருக்கலாம், ரவுஃப் ஹக்கீமாக இருக்கலாம். இவர்களெல்லாம் நுவரெலியில போய் கதைக்கிற கதையாயிரு.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான காணொலியினூடாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். நேர்காணல், அதாவது நாட்டில் இடம்பெற்ற ஒரு அசாதாரண நிலைமை, பேரிடர், இயற்கை சீற்றங்கள், இதன் காரணமாக உருவான பாதிப்புகள் நாள்தோறும் நாங்கள் பார்த்து வருகின்றோம். எங்களுடைய செய்திகளிலே உடனுக்குடன் நாங்கள் எங்களுடைய செய்திகளின் மூலமாக நாங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றோம். உலகளாவிய ரீதியில் மக்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றோம் இலங்கையில் என்ன நடந்திருக்கின்றது, என்ன நடந்தது என்பது குறித்து. இதே வேளையில் இப்பொழுது இலங்கையிலே இந்த சீரற்ற காலநிலை காரணமாக டித்வா புயலின் கோர தாண்டவத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை அனைத்தும் நடந்து முடிந்திருக்கின்றது. இப்பொழுது அதிலிருந்து மீண்டு வருவதற்காக இலங்கையர்கள் அனைவரும் ஒன்றாக கைகோர்த்து இப்பொழுது ஒவ்வொரு வேலை திட்டங்களையும் ஆரம்பித்திருக்கின்றார்கள். தன்னார்வலர்கள் அனைவரும் இணைந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை ஆங்காங்கே செய்து வருகின்றார்கள். இந்த நிலையில் அரசியல் ரீதியாக பார்த்தோமானால் அரசியல் ரீதியாக எதிர்த்தரப்பினர் அரசாங்கத்தை குறை கூறிக்கொண்டு அரசாங்கத்தினர் அவர்களுடைய செயற்பாடுகளை செய்து கொண்டு இப்படியே பார்ப்பதற்கு ஒவ்வொரு விடயங்களாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் அரசாங்கத்தின் மீது எதிர்த்தரப்பு பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததை எங்களுக்கு தொடர்ந்து காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக நாமல் ராஜபக்ஷ, அதே போல எதிர்த்தரப்பில் இருக்கின்ற சஜபே SJB கட்சியை சேர்ந்தவர்கள் பாராளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்து சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த அனர்த்தம் சம்பந்தமாக பேசுவதற்கு முழு நாளையும் தாருங்கள் என்றெல்லாம் கூறி அதிருப்தி அடைந்து இந்த அரசாங்கம் சரியாக இதை முகாமைத்துவம் செய்யவில்லை என்றெல்லாம் கூறி எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்து அப்படியே ஒவ்வொரு சம்பவங்களாக எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்தது. இதே வேளையில் நேற்றைய தினம் எதிர்த்தரப்பில் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாம் சேர்ந்து மலையகத்துக்கு சென்று அங்கிருக்கின்ற மக்களை பார்வையிட்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே இது சம்பந்தமாக எல்லாம் நாங்கள் இன்றைய இந்த நேர்காணல் நிகழ்ச்சியில் பேச போகின்றோம். பேசுவதற்காக இணைந்திருக்கின்றார் என்றும் எங்களோடு தாஹா ஐன்ஸ்டீன். வணக்கம்.
வணக்கம்.
நாட்டில் நடக்கிறதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எதிர்த்தரப்பிலிருந்து ஆளும் தரப்புக்கு நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கின்றது. அதற்கெல்லாம் பதில் கூற வேண்டிய ஒரு நேரம் இது, முக்கியமான நேரம். அரசாங்கத்திடமும் மக்களுக்கும் நிறைய கேள்விகள் இருக்கின்றது, அதையும் கேட்க வேண்டிய நேரம். ஆகவே நான் ஆரம்பிக்கிறேன். முதலாவது நாங்கள் எதிர்த்தரப்பை பேசுவதற்கு முன்பாக அரசாங்கத்திற்கு இருக்கின்ற விமர்சனம் தான் இந்த அரசாங்கம், அதாவது இந்த பேரிடரை, குறிப்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தை தான் நாங்கள் குற்றம் சுமத்த வேண்டும். காரணம், இவர்களை சரியாக அனுமானித்து மக்களுக்கு உண்மையை கூறவில்லை என்று. அவர்களுடைய முக்கியமான கடமை அதுதானே, வேலைப்பாடே அதுதான். ஆகவே அவர்கள் அதை சரியாக செய்ய தவறிவிட்டார்களா? அவர்கள் சரியாக மேற்பார்வை செய்யவிடவில்லையா? அரசாங்கம் சற்று அவதானமாக இருந்திருந்தால் இத்தனை உயிரிழப்புகளை தடுத்திருக்கலாம். ஈஸ்டர் தாக்குதல் இதே மாதிரி தான் முன்பதாக கூட்டியே ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதை கண்ணும் காணாமல் தான் ஆங்காங்கே குண்டுகள் வெடிக்கச் செய்து பலர் உயிரிழந்தார்கள். அதே மாதிரி தான் இந்த அரசாங்கமும் இப்படி ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றதாக எதிர்த்தரப்பு சொல்கின்றது. 26ஆம் தேதி ஒரு வளிமண்டலவியல் திணைக்களத்தால் ஒரு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதுதான் உண்மை. ஆனால் அதில் இவ்வளவு பாரிய சேதங்கள் ஏற்படும், இந்த கோர தாண்டவமாக இந்த சூறாவளி மாறும் என்று எங்கும் குறிப்பிட்டில்லை. ஆகவே இதை சற்று கவனத்திருக்கலாம் எனலாம் பல விமர்சனங்கள் இருக்கிறது. அரசாங்கம் இதை சரியாக முகாமைத்துவம் செய்ய தவறிவிட்டதா?
இல்லை, முகாமைத்துவம் செய்ய தவறிவிட்டது என்பது அந்த குற்றச்சாட்டை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் பொறுப்புக்கூறல் என்ற அடிப்படையிலே, அரசாங்கம் என்ற அடிப்படையிலே, அரசாங்கம் இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தை முகம் கொடுக்கின்ற சந்தர்ப்பத்திலே நடந்திருக்கக்கூடிய இழப்புகளுக்கு பொறுப்பு கூற வேண்டிய இடத்திலே அரசாங்கம் இருக்கிறது. அந்த இடத்திலிருந்து அரசாங்கம் எந்த இடத்திலேயும் விலகி செல்லவில்லை. ஏனென்றால் மக்களுடைய உயிர், மக்களுடைய பொருளாதாரம், மக்களுடைய அவர்களுடைய உடைமைகள் பறிபோயிருக்கின்றது. இயற்கையின் சீற்றத்தால் அது பறிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் அரசாங்கம் என்ற அடிப்படையில் அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டிய இடத்திலே அது தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கின்றார்கள் அரசு தரப்பினர்கள். அதே நேரம் எதிர்த்தரப்பினர்கள் பொறுத்தவரையிலே அவர்கள் விமர்சனத்தை வைக்கின்றது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரு தமிழில் சொல்லுவாங்க, குறை சொல்கிற வாயை செங்கல்ல வச்சு அடித்தாலும் செங்கல் சரியில்லைன்னு குறை சொல்லணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தரப்பினர் வந்து எல்லாவற்றையுமே அவர்கள் இந்த பேரிடரை கூட, இயற்கையின் சீற்றத்தை கூட இவர்கள் அரசியலாகத்தான் பார்க்கின்றார்கள் எதிர்த்தரப்பினர். அதனுடைய எதிர்த்தரப்பினுடைய வாதங்களுக்கு பதில் சொல்ல வேண்டுமாக இருந்தால் நான் மீண்டும் அவர்களுடைய காலத்திலே செய்த குற்றங்களைத்தான் ஞாபகப்படுத்த வேண்டும். அவர்களுடைய அரசாங்கத்திலே அவர்கள் செய்த தவறுகள், அவர்கள் செய்த ஊழலைத்தான் நான் சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் எங்களுடைய அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டிய இடத்திலே, பொறுப்பு கூற வேண்டிய சந்தர்ப்பத்திலே அதுக்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள். இந்த அரசாங்கத்தின் மீது சர்வதேசம் நியாயமான அளவிலே அவர்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். அதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. சர்வதேசம் எவ்வாறான நிதி உதவிகளையும் இனாமாகவும் பொது இனமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். இது ஒரு கடன் என்ற அடிப்படையில் இல்லாமல் முழுமையான நன்கொடையாக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது இந்த அரசாங்கத்தின் மீது வைத்த நம்பிக்கை. சர்வதேசம் கடந்த காலங்களில் ஏற்பட்ட பேரிடர்களின் போது அவநம்பிக்கை எழுந்தது. குறிப்பாக சுனாமியின் போது மஹிந்த ராஜபக்ச அதில் எவ்வாறு கையாடல் செய்தார், எவ்வாறு ஊழல் செய்தார் என்பதற்கு பின் இலங்கை மக்கள் மீது, இலங்கை அரசின் மீது சர்வதேசம் தூரமாகிவிட்டது. நிதி உதவி அல்லது இவர்களுக்கான உதவிகள் வழங்குகின்ற என்ற விடயத்திலே ஒரு ஊழல் மிக்க நாடு என்ற அடிப்படையிலே தூரமாக இருந்தார்கள். ஆனால் இந்த அரசாங்கத்தின் மிக மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கின்றார். அதிலே முதல் படியாக மால்டீவ்ஸ், மாலைதீவு என்பது ஒரு மிக நம்முடைய நாட்டை விட சிறிய நாடு. ஆனால் நாம் தார்மீக உறவை கொண்ட ஒரு நாடாக இருக்கின்றோம். மால்டீவ்ஸுக்கு திறந்து விட்டிருக்கிறது இந்த நாட்டை இலங்கை. உங்களுடைய நாட்டிற்கு ஏதாவது அபாயங்கள் வருகின்ற போது எங்களுடைய நாடு உங்களை வரவேற்கின்றது, எந்த விதமான தடங்களும் இல்லாமல் எங்கள் நாட்டிலே குடியேற முடியும் என்ற அடிப்படையில் இலங்கை அரசாங்கம் அந்த நாட்டிற்கு வழங்கியிருக்கிறது. அதற்கு நன்றிக்கடனாக முதல் தடவையாக மாலத்தீவு மக்கள் இந்த நாட்டிற்கான மிகப்பெரிய நிதி உதவி வழங்க ஒரு தனிநபரே கிட்டத்தட்ட 6 கோடி அல்லது 8 கோடி அளவிலான இலங்கை பெறுமதிக்கு 2 மில்லியன் 2 லட்சம் டாலர்களை, அமெரிக்க டாலர்களை வழங்கியிருக்கின்றது. 20,000 டாலர்களை ஒரு அங்கு அரச வங்கி வழங்கியிருக்கின்றது. அதுபோன்று அங்கு வேலை செய்யக்கூடிய இலங்கையர்கள் 33,000 டாலர்கள் அளவிலே அவர்கள் நிதி சேகரித்து அனுப்பியிருக்கின்றார்கள். மாலத்தீவு அதனுடைய தான் எப்படி என்பதை காட்டியிருக்கின்றது. அதே மாதிரி ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா இது போன்ற பல நாடுகள் இலங்கைக்கான நிதி உதவி வழங்கியிருக்கிறது. இதையும் தாண்டி பிராந்திய ரீதியிலே வல்லரசாக இருக்கக்கூடிய இந்தியா முதற்கட்டமாக இந்த நாட்டில் சூழ அவர்களுடைய ஜியோ பொலிட்டிக்ஸ் அதுக்குள்ளே இருந்தாலும் கூட இந்த நாட்டிற்கு உதவ வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்களது கடற்படையை முழுமையாக அனுப்பி வைத்திருக்கின்றது. நான் நினைக்கிறேன் காலிமுகத்திடல் பக்கத்திலிருந்து களுகங்க முகம், அதாவது களுத்துறையிலே களுகங்க முகம் விழுகின்ற இடத்திலிருந்து இங்காலே திருகோணமலையிலே மகாவலி படுக்கை வரைக்கும் அந்த முழுமையான ஏரியாவை அவர்கள் பார்வையிட்டு கொண்டிருக்கக்கூடிய கப்பல்கள்லாம் வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இராணுவ கப்பல்கள், அதாவது போர்க்கப்பல்கள்லாம் நிறுத்தியிருக்காங்க. எல்லாம் இங்கே இந்த அடித்து செல்லக்கூடிய உயிர்கள் அல்லது இறந்த உடல்கள் கடலே வந்து அடைகின்ற போது அவற்றை பெற்றுத்தருவதற்கும் உடைமைகள் ஏதாவது காப்பாற்றக்கூடியவைகள் இருந்தால் அவற்றை பெற்றுத்தருவதற்குமான அடிப்படையிலேயும் வேறு சில அடிப்படையிலேயும் பிராந்திய வல்லரசு தன்மையை அவர்கள் வைத்துக்கொள்வதற்கும் முழுமையாக காரணம் இல்லாமல் நாட்டினுடைய விஷயம். இதை விட மிக முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். பாகிஸ்தான் இந்த இடத்துல உதவி செய்ய வருகின்றது. பாகிஸ்தானை உதவி செய்வதற்கு இந்தியா அனுமதிக்கின்றது. இந்திய வான்பரப்பிலே பாகிஸ்தான் விமானங்கள் எதுவுமே பறக்கக்கூடாது என்ற தடை கடந்த மே மாதம் ஏற்பட்ட குண்டு தாக்குதலுக்கு பின் மாதா மாதம் அதை புதுப்பித்து கொண்டு அவர்களை பறக்க விடக்கூடாது என்ற அடிப்படையில். அதனால் இப்போது அது அவற்றையெல்லாம் தாண்டி மனிதநேய அடிப்படையிலே பாகிஸ்தானுடைய விமானங்கள் இந்தியா இலங்கைக்கான உதவியை செய்வதற்கு தங்களுடைய விமான பரப்புகளை பாவிக்க முடியும் என்று திறந்து விட்டிருக்கின்றது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல சமிக்ஞையை காட்டுகின்றது. பிராந்தியத்திலே இருக்கக்கூடிய இரண்டு வல்லரசுகளுக்கு இடையிலே இருக்கின்ற வல்லரசாக இருக்கக்கூடிய அந்த நாடுகளுக்கு இடையிலே இருக்கின்ற நீண்டகால பிரச்சனை இது ஒரு சமாதானத்திற்கான ஒரு ஒளியை காட்டுவதாகத்தான் நான் அதை பார்க்கின்றதிலே அது தொடர வேண்டும். இந்தியா பாகிஸ்தான் என்பது இந்த பிராந்தியத்திலே சமாதானமான ஒரு நாடு. அரசியலுக்காகத்தான் அந்த நாடுகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உருவாக்கப்படுது. எனவே அந்த அடிப்படையில் அது வேறு டாப்பிக்கில் பேசணும். இருந்தாலும் அந்த உதவிகள் இலங்கையை வந்தடைக்கின்றது இலங்கையின் அரசின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையிலே. இதை தாண்டி குற்றம் சாட்டக்கூடியவர்களுடைய விடயத்தை பார்க்கின்ற போது இவர்கள் முழுமையாக இந்த அரசாங்கம் ஏற்கனவே இருந்த அனர்த்த முகாமைத்துவ மையம் கலைக்கப்பட்டதை அவர்கள் குறிப்பாக சுட்டி காட்டுகின்றார்கள். மேலதிகமான செலவை குறைப்பதற்காக அது கலைக்கப்பட்டது. ஆனால் முகாமைத்துவம் செய்யப்பட்ட அடிப்படையிலே வருகின்ற, ஆனால் பேரிடர் ஒன்று வருகின்ற போது அதற்கான தேவையான ஹெலிகாப்டர்கள் இருக்கின்றதா என்ற அடிப்படையிலே பார்க்கின்ற போது அந்த தேவைப்பாடுகள் பூர்த்தி செய்யப்படாத நிலைமையில் இருக்கின்றது. ஒரு வருட காலம் எங்களுடைய அரசாங்கம் இருக்கின்றது. கவனம் செலுத்தியதா செலுத்தப்படவில்லையா, அதற்கான நிதி உதவிகள் வழங்கப்பட்டதா, பாதுகாப்புக்கான நிதி உதவிகள் வழங்கப்பட்டதன் பின் அதற்கான தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டதா என்றெல்லாம் கேள்விக்குறியான விடயங்கள் தான். அதை குற்றம் சாட்டுகிறார்கள் என்பதற்காக அல்லாமல் அதில் நிறைவு செய்யப்பட வேண்டிய சில விடயங்கள் இருக்கின்றது. ஆனால் குற்றம் சாட்டுகின்றவர்களுக்கு முக்கியமான ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். பழைய முன்னைய இருந்த உபகரணங்களை வைத்து கொண்டுதான் வானிலை அவதான நிலையம் எதிர்வு கூறிக்கொண்டிருக்கின்றது. வானிலை அவதான நிலையம் 26ஆம் தேதி இவ்வாறான மிகப்பெரிய சூறாவளி ஒன்றோ அல்லது புயல் ஒன்று வரும் என்ற அடிப்படையில் எந்த விதமான எதிர்வு கூறல்களையும் அவர் கூறவில்லை. 26ஆம் தேதி அவர்கள் அளித்த அந்த எதிர்வு கூறலை கூட அவர்கள் மீண்டும் அதை மீள பெற்றுக்கொண்டார். 26ஆம் தேதி அளவிலே மீள பெற்றுக்கொண்டார். அவர்களுடைய அறிக்கையின் அடிப்படையிலும் கூட 100 மில்லிமீட்டர் மழை அல்லது 150 மில்லிமீட்டர் மழை தான் பெய்து முடிக்கும் என்ற அடிப்படையில் பேசப்படுகிறது. இங்கு ஒரு கிட்டத்தட்ட 40 நாட்களுக்கு கிடைக்கக்கூடிய மழை வீழ்ச்சியை வெறுமனே 2 நாட்கள் 1.5 நாட்களிலே பெய்து முடித்திருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே இருக்கக்கூடிய அத்தனை கொத்மலையாக இருக்கலாம், விக்டோரியாவாக இருக்கலாம், நீர்த்தேக்கங்கள் அனைத்துமே நிரம்பி வழியக்கூடிய சூழல், அவை உடைத்துவிடும் என்ற அடிப்படையிலே அபாயகரமான நிலை இருந்தது. அவற்றினுடைய வான்கதவுகளும் திறந்து விடப்பட்டது.
ஆனால் இந்த இடத்துல கபீர் ஹசீம் ஒரு விடயம் சொல்றார், இந்த வான் கதவுகள் சம்பந்தமாக. இதற்கு முன்பதாகவே டேம்ல இருக்க வாயில்கள் திறந்திருக்கலாம், வான் கதவுகளை திறந்திருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் அனுப்பியிருந்தால் இந்த பிரச்சனை இல்லை, இது ஒரே அடியாக திறந்து அனுப்பியதால் தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்றார்.
கொத்மலை நான் சொல்கிறேன், அதாவது இதை ஒரு வாரத்திற்கு முன்னே இதை திறந்திருந்தால், மழை வருவதற்கு முன்னே இவர்கள் திறந்து விட்டார்கள், விவசாயத்திற்கான நீர்ப்பாசனத்தை இல்லாமலாக்குகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை வைப்பார். நான் சொன்னேனே, குறை சொல்லுகின்றவர்களுடைய வாயை செங்கல்ல வைத்து அடைத்தாலும் செங்கல் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. செம்பை வச்சு ஊற்றினாலும் செம்பில் கலப்படம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அவங்க குறை சொல்வதைத்தான் அவங்க இதிலே தார்மீகமான ஒரு பொறுப்பு கூற வேண்டிய ஒரு சில இடத்தில் இருந்து அவர்கள் குறை சொல்வதை தான் பார்க்கின்றார்கள். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இவர்களுக்காக கிட்டத்தட்ட 4 மணித்தியாலங்கள் இதற்கான வாத விவாதத்திற்கு வழங்கப்பட்டது. அந்த 4 மணித்தியாலங்களை கூட பயன்படுத்தாமல் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வரவு செலவு திட்டத்தை அவர்கள் குழப்பம் செய்வதற்காக முழு நாளையும் அவர்கள் கேட்கின்றார்கள். அன்றைய தினம் வரவு செலவு திட்டத்தை வாசிப்பதற்கான ஒரு தினமாக ஏற்கனவே செய்யப்பட்டிருந்த போதிலும் இவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அரைவாசி நாட்களே அவர்களுக்காக வாத விவாதங்களுக்கும் அதனுடைய மக்கள் நலன் குறித்த விஷயங்கள் பேசப்படுவதற்காகவும் அதிலே நிவர்த்தி செய்வதற்காகவும் வழங்கப்பட்டது. அதையும் பயன்படுத்தாமல் இவர்கள் சபையை விட்டு வெளியேறி செல்கின்றார். அப்படியாக இருந்தால் இவர்கள் உண்மையிலேயே மக்கள் நலன் குறித்து பேசுவதற்காக அல்ல நேர காலத்தை கேட்டிருக்கிறார். இதை இவர் நேரடியாக இந்த வரவு செலவு திட்டத்தை குழப்ப வேண்டும் என்பது ஒரு நோக்கத்திலே தான் அவர்கள் அதை செய்ததும், அவர்கள் தரமாட்டார்கள் என்று அவர்கள் தெரியும். தந்தாலும் இது முழுமையாக நாங்கள் கேட்டோம், எங்களுக்கு முழுமையாக தரவில்லை என்ற ஒரு விடயத்தை மக்கள் மத்தியிலே பதிய வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்கள் இவ்வாறான சில்லறைத்தனமான வேலையை செய்துவிட்டார். அவர்கள் செய்த சில்லறைத்தனமான வேலைக்கு தற்போது மக்கள் பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எதிர்த்தரப்பினர்கள் எங்கு சென்றாலும் செருப்படி வாங்கக்கூடிய ஒரு நிலைமையிலே அவர்கள் இருக்கிறார். நேற்றைய தினம் தயாசிரிக்கு அது நடந்தது. அதே போன்று ஒரு சிலருக்கு எதிர்காலத்தில் நடக்கலாம், அவர்கள் நடக்க வேண்டிய சூழலுக்கு தான் அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். அவர்களுக்கு அதே போன்று
இப்போ நேற்றைய தினம் எதிர்த்தரப்பிலிருந்து திலீப் ஜெயவீர், மனோ கணேசன், சாணக்கியன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன், ரவுஃப் ஹக்கீம் இப்படியானவர்கள் எல்லாம் போயிருக்கின்றார்கள் மலையகத்துக்கு, கம்பளைக்கு சென்றார்கள்.
ஒரு மிக கேவலமான ஒரு அரசியலை அந்த இடத்திலே செய்திருக்கிறார்.
அப்போ மனோ கணேசன் Facebookல ஒரு காட்சி போட்டிருக்காரு, காணொலி. நாங்கள் தான் காணிகள்லாம் வாங்கி கொடுத்தோம், நாங்கள் கேட்டு தான் இந்தியா எங்களுக்கு கொடுத்துச்சு, ஸோ அது பயப்படாதீங்க யாரும், உங்களுக்கு காணி தேவைன்னா சொல்லுவாங்க, காணி கொடுத்தோன்னு வீடுகளை கட்டிக்கோங்க, நாங்கள் எடுத்தது தான் எல்லாம், நாங்கள் தான் செஞ்சிருக்கோம் அப்படின்னு ஒரு காணொலி சமூக வலைத்தளத்தில் போட்டிருக்காரு.
இல்லை, நான் ஒரு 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 அரசியல் ரீதியாக கடந்த காலங்களை பார்க்கின்ற போது ஓரளவு ஒரு நியாயமான அரசியல்வாதிகளாக பார்த்தவர்கள் தான் ரவுஃப் ஹக்கீம், மனோ கணேசன் போன்றவர், சுமந்திரன் போன்றவர்கள். மக்கள் நலன் குறித்து சில விடயங்களிலே பேசி வந்து அவர்கள் கூட இவ்வளவு கீழ்த்தரமான அரசியல் செய்வதற்கு இந்த சந்தர்ப்பத்தில், இந்த சந்தர்ப்பம் அரசியல் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் இல்லை. எங்களுக்கு அறிவுறுத்தல் அடிப்படையிலே எந்த இடத்திலும் நீங்கள் அரசியல் செய்துவிடக்கூடாது, முழுக்க முழுக்க அரசு இயந்திரத்தை இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த சத்கார வேலை செய்வது, அதாவது இந்த மக்கள் நலன் குறித்த வேலை செய்வ விடயத்திலே அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். கிராம உத்தியோகத்தர்கள் தான் சாப்பாடு பங்கிடுவதிலே, உதாரணத்துக்கு கொழும்பு மாநகர சபையினோட கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 8,000க்கும் 10,000க்கும் அதிகமான உணவுப் பொருட்கள், சமைத்த உணவுகள் வழங்கப்பட்டது. அதை கூட அங்கிருக்கக்கூடிய மந்திரிமார் யாரும் போய் கொடுக்கக்கூடாது. முழுக்க முழுக்க கிராம சேவகர்கள் மூலமாகவே, அதாவது அரசு அங்கத்தில் இருக்கக்கூடிய அரசு உத்தியோகத்தரூடாக இது வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அறிவுறுத்தப்பட்டது.
அதிகமான எங்கேயும் நீங்கள் கண்டிருக்க மாட்டீர்கள். ஆனால் தனிப்பட்ட ரீதியிலே, எனக்கு தனிப்பட்ட ரீதியிலே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், சுவிஸில் இருக்கக்கூடியவர்கள், ஜெர்மனில் இருக்கக்கூடியவர்கள் தனிப்பட்ட ரீதியிலே என்னிடம் வழங்கியதை அதை நான் அந்த காசை பொறுப்பேற்கவில்லை. குறித்த கடைக்கு நான் டேமேஜ் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சில கடைகளுக்கு நான் அக்கௌண்ட் நம்பர் அனுப்பினேன். அவங்க பார்சல் என்ன போடணும்னு கேட்டாங்க, பார்சலை போட்டு தந்தாங்க. சிலாபத்துறைக்கு சிலாபம் மலையகத்துக்கு அனுப்புறதுக்கூடிய சந்தர்ப்பம் அமையவில்லை. கொழும்புல ஒரு சில பகுதிகளுக்கு நாங்கள் அந்த காசை கூட கையாளுங்கள். ஆனால் மக்களை காப்பாற்றுகின்ற விடயத்திலே நாங்கள் இறங்கி, நீங்கள் அதை என்னை நீங்கள் கண்டிருப்பீர்கள்.
அதாவது நீங்களும் களத்தில் இறங்கி செயற்படுறீங்க.
நீங்கள் அந்த விடயத்திலே நாங்கள் ஃபோன் எடுத்துக்கொண்டு, ஃபோனை கொண்டு போகவே இல்லை. நாங்கள் ஃபோனை எடுத்துக்கொண்டு, வீடியோ எடுத்துக்கொண்டு, ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு, செல்ஃபி எடுத்துக்கொண்டு, அதுக்குரிய நேரம் அல்ல இது. அரசியல் செய்யக்கூடிய நேரமும் அல்ல இது. மக்கள் உயிர்கள் அவதிப்பட்டு கொண்டு அவலப்பட்டு கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு முன்னாடி வீடியோ எடுத்துக்கொண்டு ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு ஆதாரம் காட்டி நாங்கள் அரசியல் செய்ய ஒரு இடம் அல்ல இது. இப்படி அந்திரப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களை காப்பாற்றவும் அவர்களுக்கான முதல் உதவிகளை செய்வதுதான் தேவையாக இருந்தது. அந்த இடத்துல நாங்கள் நின்றோம். அதை விட்டுவிட்டு நாங்கள் இவர்களுக்கு பொருட்கள் வழங்குவதை போட்டோ எடுப்பதும், பொருட்கள் வழங்குவதை சாப்பாடு கொடுப்பதை போட்டோ எடுப்பதும் எந்த வேலையும் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய யாரும் செய்யவில்லை. ஒரு சில வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அருண் ஹேமச்சந்திரன் முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு செயற்படுகிறார். அவர் அதை உடனுக்குடன் அதை அந்த பகுதி மக்கள் சில சந்தர்ப்பங்களே இங்கால் இருக்கக்கூடியது போன்று அல்லாமல் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடியவர்களை சில தூண்டல்களின் அடிப்படையில் தான் அவர்கள் அழைத்து தான் செய்விக்க வேண்டிய சூழல் இருக்குது. எனவே அந்த அடிப்படையில் ராமலிங்கம் சகோதரர் அவர்களாக இருக்கலாம், அருண் சித் சகோதரராக இருக்கலாம், இவர்கள் களத்தில் நிற்கின்றார்கள். அந்த இதை அவர்கள் மாத்திரமல்ல, வேறு மீடியாக்களும் அவர்களை வீடியோ எடுத்து வெளியிடுகின்றது. களுத்துறை பக்கத்தில் ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் களத்தில் நிற்பதற்கு, மற்றபடி களத்தில் நின்ற யாரும் இந்த இடத்திலே அவர்களுடைய மீடியா யூனிட் கூட செல்லவில்லை. மீடியா யூனிட் கூட வராமல் அவர்கள் களத்தில் நிற்க அந்த பகுதியில் இருந்த மக்கள் இவர்கள் இருந்தார்களா இல்லையா என்பது அவர்கள் உணர்வார். இவர்கள் ஃபோட்டோவை போட்டு Facebookல ஃபோட்டோ வரல அல்லது யூடியூப்பில் இவங்க வரலைன்னொடனே இவங்க யாரும் நிற்கலைன்ற ஒரு பொய்யான வாதத்தை வைக்கிறாங்க. நிற்கிறவங்க போய் செய்த வேலையை கண்டிங்க தானே. சுமந்திரனாக இருக்கலாம், அல்லது சாணக்கியனாக இருக்கலாம், அல்லது மனோ கணேசனாக இருக்கலாம், ரவுஃப் ஹக்கீமாக இருக்கலாம். இவர்கள்லாம் நியூரலியில் போய் கதைக்கிற கதையாயிது. அடே இதில் அவங்க அவதிப்பட்டு கண்டிக்கிறாங்க. உங்களுக்கு காணி வாங்கினது நான் தான், வீடை கட்டி தர்றது நாங்கள் தான் கட்டி தருவோம், நாங்கள் தான் வீட்டை கொண்டு வந்து இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து நாங்கள் தான் வீடு கதைக்கிற இடமா அது? அவன் உடுத்த உடுப்பு இல்லாமல் தின்ன வச்ச சோறு இல்லாமல் நிற்கிறவங்க அவன்கிட்ட போய்த்து நாங்கள் கொண்டு ஏதாவது கொண்டு தாரோம், எங்களோட கட்சி ஊடாக கொண்டு தாரோம்னு சொல்லி பேசியிருந்தா கூட ஆறுதலாக இருந்து. அதை விட்டு போட்டு நின்று அதில் போய்த்து அவனோட வீடு இந்த இடத்துல அரசியல் செய்கிறாங்க என்றால் எவ்வளோ கேவலம் கெட்டவங்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லுவோம். ரொம்ப மோசமான அரசியல். இன்னும் அதை விட்டு வெளியில் வர்ற இவங்களெல்லாம் சில சந்தர்ப்பங்களில் மக்கள் இப்போ தயாசிரிக்கு செய்தது போல் இவங்களுக்கு செய்தால் தான் இவங்க திருந்துவாங்க போல. ஏன்னா நேற்றைய தினம் தயாசிரிக்கு அவ்வளோ சப்பல் பேச்சு பொரியல் கொடுத்து அனுப்பிக்கிறாங்க. அவர் வெளியே விரட்டி இருக்கிறாங்க கேமராமேனோட பேத்து இதில் யாருமே இல்லை, எங்கேயும் இல்லை.
கேமராமேனோட போயிருக்கிறாங்க.
அதனால தான் இங்கே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது ஏனைய பிரதேச மந்திரிகளையோ எங்கேயும் இங்கே காணவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறால் எங்களுக்கு அது அவசியம் இல்லை. மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மந்திரி அந்தந்த பிரதேசத்தில் உள்ளவர்கள் வேலை செய்கிறார்களா இல்லையா என்பதை கண்டிருக்கிறார்கள். சாட்சி நீங்கள் தான் எனக்கு. அன்றைய தினம் நாங்கள் கையில் ஃபோன் டிக்கோ நீங்கள் கண்டீங்க, கூப்பிட்டீங்கன்னா அதுக்கு சந்தர்ப்பம், கதைக்க கூட சந்தர்ப்பம் இல்லை. நாங்கள் காலைல தண்ணிக்குள்ளே நிற்கிறோம், நீங்கள் வெளியில் நிற்கிறீங்க, தண்ணிக்குள்ளே அந்த அந்த கேமராமேன் கூட கேமராமேன் தண்ணிக்குள்ளே காலை தூக்கிட்டு நிற்கிறார். அவர் காலில் பூண்டு எங்களுக்கு, நாங்கள் அதுக்குள்ளே நின்று வேலை செய்துக்கு நிற்கிறோம். இதை விட்டு போட்டு கேமரா எடுக்கணும், ஃபோட்டோ எடுக்கணும், ஆக்களை காணையில் நின்று கதைக்கிறதெல்லாம் இவங்கெல்லாம் ஒரு கேவலமான அரசியல், இன்னும் கேவலமான அரசியலை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ SM Marikkar Kolonnawa பகுதி, இப்போ கொலன்னாவை வெள்ளாம்பிட்டிய பகுதியெல்லாம் எப்படி நீருக்கு மூழ்கிருக்குன்னு தெரியும். பல வருஷ காலமாக அந்த மக்களை பிரதிநிதிப்படுத்தி பார்லிமெண்டத்தில் இருக்கவர் தான் SM Marikkar. இவர் கூட நேற்றைய தினம் SJB ஊடக மையத்தில் ஒரு ஊடக சந்திப்பின் போது சொல்றார், ஜனாதிபதி ஃப்ரண்டரை பார்த்து மக்களுக்கு விசேட உரையாற்றுறாராம், அவரோட முகம் கருப்பாகி இருக்காம். இப்போ இவர்களுக்குத்தான் பிரச்சனை. அதே மாதிரி சொல்றாரு, எந்த விதமான திட்டமும் இல்லை, இந்த அரசாங்கம் ஃபெயில், இதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்போம் நாங்கள், அரசாங்கம் தவறிழைத்து விட்டது அப்படின்னு நிறைய கதைகள் சொல்றாரு. ஆனா வெள்ளாம்பேட்டையில இத்தனை வருஷமா அவங்களுக்கு ஒன்றும் செஞ்சு கொள்ளலாம் போயிருக்கிறது தான் உண்மையான கதைன்னு நிறைய அந்த பகுதி மக்களே சொல்றாங்க.
குறிப்பாக
ஆனா இப்ப சோசியல் மீடியாவில் இவர் சமைச்சு சமைச்சு இப்ப சோறு கொடுக்குற போட்டோஸை காணக்கூடியதாக இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து?
வெல்லம்பட்டி கொரோனா பிரதேசத்தை பிரதிநிதிப்படுத்தக்கூடியவர் தான் மரிக்கார். என்னுடைய நல்ல நண்பரும் கூட சேவை செய்திருக்கிறார், இல்லைன்னு சொல்லக்கூடாது. அவர் செய்த சேவையை நாங்கள் மறுத்துவிடக்கூடாது. ஆனால் அவர் குறிப்பிட்ட அந்த விடயம், வழக்கு போடுவோம் என்ற விடயத்திற்கு நேரடியாக ஒருவர் தொடர்பை ஏற்படுத்திய காணொலி ஒன்றும் தற்போது வைரலாகி வருகின்றது. அவரிடம் கேள்வி கேட்க, என்ன நீங்கள் எப்போ வழக்கு போடுவீங்கன்னு கேட்டது, அது சஜபேட வேலை, சஜபே தான் பார்ப்போம், அதை போடுவோம் என்ற அடிப்படையில் மழுப்பிட்டு போகிறார் அவர். அங்கே வழக்கு போகிறதுக்கு அவங்களுக்கு எந்த சான்றுகளும் கிடையாது. அதுதான் நான் சொன்னேனே, அதாவது பழைய இயந்திரங்களையும் பழைய உபகரணங்களையும் வைத்து தான் எதிர்வு கூறப்படுகிறது. 2006ஆம் ஆண்டு மஹிந்தவுடைய அரசாங்கம், சந்திரிகாவுடைய அரசாங்கம் மாற்றமடைந்த மஹிந்தவுடைய அரசாங்கம் வந்தபோது அமெரிக்காவிலே ஏதோ ஒரு நிறுவனம், பேர் இல்லாத ஒரு நிறுவனம் தான், எலக்ட்ரானிக், ஏதோ ஒரு எலக்ட்ரானிக் நிறுவனம், டொப்ளர் ராடார் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
டொப்ளர் ரேடார் உண்டு.
அந்த ராடார் கொண்டு வந்து இருக்கிறதுக்குரிய காலம் ஒரு மாத காலம், அது சேதமடைந்திருக்குது. சேதமடைந்த ராடாரை மீண்டும் திருத்துவதற்காக அமெரிக்காவுக்கு கொண்டு சென்றால் அந்த நிறுவனம் இல்லை. எங்கு ஊழல்?
ஏஜென்ட் இல்லை, ஏஜென்ட் இல்லை.
ஏஜென்ட் இல்லை. ஏஜென்ட் இல்லைன்னா இவங்க தான் ஏஜென்ட். மஹிந்த அதாவது ஜெட் செய்மதி அனுப்புனாங்க, செய்மதி இல்லை. அதற்கான 3500 கோடி எங்கே மில்லியன் எங்கே போச்சுன்னு தெரியாது. அதே மாதிரி சுனாமி அடித்தாங்க. இதே மாதிரி இவங்க இதுலேயும் அதே வேலையை தான் செய்கிறாங்க.
அதான் அதுக்கு பிறகு முதல்ல இவங்க 5 கோடி
பெருந்தொகை மக்களுடைய பணத்தை பெருந்தொகை மக்களுடைய பணத்தை டொப்ளர் ராடாருக்காக செலவழிச்சிட்டு அதை கொண்டு வந்துட்டு அப்போ என்ன அடிப்படையில் நீங்கள் அந்த நிறுவனத்திலிருந்து வாங்குனீங்க?
ரேடார் ஒதுக்கப்பட்டிருக்கு. கடைசியில் இன்சூரன்ஸும் இல்லை அதுக்கு.
அப்படி அதுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன ஸ்பேர் பார்ட்ஸ்னு வாகனத்துக்கு வாங்குறேன்னா கூட வாரண்டி கேட்போம். கேரண்டி தாரீங்களா, வாரண்டி தாரீங்களா, எத்தனை மாதம் வாரண்டி தாரீங்க? இது வாரண்டியும் இல்லை, கேரண்டியும் இல்லை, கம்பெனியும் இல்லாத ஒரு நிலைமையில கொண்டு வந்து போட்டு அதுக்கு செலவழிக்கப்பட்ட முழுசாக நாசமாக போச்சு.
அதை கொத்மலை மலைக்கு கொண்டு போய் கொத்மலை கந்தைன்னு சொல்லக்கூடிய அந்த மலையில் கொண்டு போய் பூட்டுறதுக்கு கொண்டு போகிறது. கொண்டு போன இடத்துல டேமேஜ் ஆகலை, டேமேஜ் ஆகணுதுன்ற ஒரு கதையை கட்ட வச்சு அதை திருத்த போனோம்னு சொல்லி போட்டு திருத்த இல்லைன்னு சொல்லி போட்டும் அது இல்லைன்னு அது அப்படியே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. கொண்டு வந்தாங்களா என்றது கூட சந்தேகம்.
சந்தேகம்.
அதற்கு பின் ரணில் விக்ரமசிங்கவுடைய அரசாங்கத்திலேயும் இதே போன்று 2 இயந்திரங்களை ஜப்பான் அரசாங்கம் தாங்கள் இலவசமாக தருவதாக சொல்லி 2 நாட்டிலே என்றால் இது ஒரு பூகோள அடிப்படையிலே இவ்வாறான இயற்கை சீற்றங்களுக்கு அடிக்கடி முகம் கொடுக்கக்கூடிய ஒரு நாடு என்ற அடிப்படையிலே ஜப்பான் அரசாங்கம் உதவி செய்ய வந்தது.
ஜப்பான் கொடுத்திருக்கிறது.
அதிலேயும் இவங்க கொமிஷன் கேட்டு அதுக்கு வெலிவேஷன் போட்டு வெளிவு கேட்டு அதை கேட்டதில் அரசாங்கம் அதை கைவிட்டு. எனவே இந்த அரசாங்கத்திலே புதிய நவீன கருவிகளை வைத்து இதற்கு பின் வரக்கூடிய விடயங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களின் அடிப்படையிலே இவ்வாறான நிகழ்வுகள் இதற்கு எதிர்காலத்தில். அதே நேரம் இயற்கையின் சீற்றம் என்பது யாராலும் அளவிட முடியாது. எந்த பக்கத்தால் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. தாளமுக்கம் ஒன்று ஏற்பட்டு விட்டதுன்னா அந்த தாளமுக்கத்தினுடைய தாக்கம் எந்த அளவு தூரம் வரும், சூறாவளியாக எப்படி மாறும் என்று அது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வருகின்ற போதுதான் அது விரிவடைகின்றது. அந்த அடிப்படையிலே எதிர்வு கூறல்கள் கூட முழுமையாக சுனாமி எச்சரிக்கை என்பதை விடுக்கலாம். அதனூடாக விடக்கூடிய வரக்கூடிய விளைவுகள் எவ்வளவு என்பதை யாராலும் சொல்ல முடியாது. அது சாதாரணமாக 2004ஆம் ஆண்டு டிசம்பரிலே 6.8 தான் அடிச்சது சுனாமி. ஆனால் இலங்கையில் மிகப்பெரிய பேரழிவு. ஆனால் கடந்த தினமும் இந்தோனேசியா பிரதேசத்தில் அதே பகுதியிலே சுமாத்ரா பகுதியிலே 6.6 ரிக்டர் அளவிலே அடித்தது. ஆனால் அந்த பாதிப்பு இலங்கைக்கு வரவில்லை. ஒரே அளவிலே அடிக்கப்பட்ட அந்த சுனாமி, பட் ஆனால் தாக்கம் இல்லை. எந்த நேரம் எப்படி வரும் என்று இயற்கையின் சீற்றத்தை யாராலும் கணக்கிட முடியாது. எனவே அந்த அடிப்படையிலே இந்த இயற்கையின் சீற்றம், அதாவது வெறுமனே 1.5 நாட்களிலே 40-50 நாட்களுக்குள்ளே பெய்யக்கூடிய சராசரியாக 40 நாளில் பெய்யக்கூடிய மழையை வெறுமனே 2 நாளில் கொட்டி தீர்த்துட்டு போயிருக்கு. அப்போ இந்த டேம் எல்லாம் எப்படி கொத்மலை டேமை கூட ஹபீர் ஹாசிம் சொல்கிறார், அது ஆட்டோமேட்டிக்காக இயங்கும். குறிப்பிட்ட அளவு ஃப்ளோட் மேலுக்கு வந்துட்டு ஃப்ளோட்டர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும், தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வெளியேறி போகும். இதுதான் நாங்கள் ஒரு சில டேம்கள் அப்படி இல்லை. ஆனால் மழை வீழ்ச்சி அதிகரித்து வருகின்ற என்ற அடிப்படையிலே டேமை திறந்து விட்டாங்க. டேம் திறந்ததனூடாக மழை வெள்ளங்கள் வெள்ளம்பட்டி பிரதேசத்துக்குள் வந்தது, அது ஏற்றுக்கொள்ள வேண்டியது. ஆனால் திறக்காமல் விட்டிருந்தால் இதை விட மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கும். உதாரணம் சொன்னால் செட்டிகுளம் பண்டு உடைச்சிட்டு
மாவிலாறு.
மன்னார், அதே மாதிரி கட்டுக்கரை குளம் உடைச்சிட்டு, கட்டுக்கரை குளம் முழுமையாக உடைச்சுன்னா மன்னார் ஃபுல் ஃப்ளாட், மன்னார் முழுமையாக தாண்டு. கட்டுக்குளம் ஒரு பகுதி உடைச்சது, ஏதோ அங்கே அந்த பகுதி மக்களுடைய உதவியை கொண்டு அவசர அவசரம் வெறுமனே 3-4 நாட்களுக்குள்ளே A9 road திறக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி மக்கள் எந்த காலத்திலும் இடம்பெறாத ஒரு விடயம், மக்கள் தாமாகவே முன் வந்து பாலங்களை செப்பனிடுகின்றார்கள். தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மண்ணை சீமந்தை கொண்டு வந்து அவர்கள் போட்டு பாலங்களை செய்து முடிக்கின்றார்கள். பல வீதிகளை மக்களை முன்வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் மக்கள் இதை செய்கின்றார்கள். இது புரியாதவர்கள் அரசியலில் எதிர்காலத்திலே அனாதையாக போகின்றோம் என்ற நிலைமையில் இருக்கக்கூடிய எதிர்த்தரப்பினர் விமர்சனத்தை வைத்து வருகின்றார்கள். திரும்பவும் சொல்கின்றேன், இவர்கள் வாயை அடைக்க முடியாது.
இவர்களுடைய வார்த்தைகளை நம்பக்கூடியவர்களை திருத்தவும் முடியாது.
இப்போ அரசாங்க ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன மாதிரியான நிவாரணங்கள் கிடைக்க போகுது, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
ஆரம்பத்திலே முதல் கட்டமாக துப்புரவு பணிக்காக 10,000 ரூபாய் என்பது வழங்கப்பட்டது.
10,000 ஒதுக்கப்பட்டது, அது இப்போ 25,000 ரூபாய்.
பின்னர் அது 25,000 ரூபாய். நிதி இருந்த அடிப்படையிலே தான் 10,000 ரூபாய் வழங்குமாறும் பாதிக்கப்பட்ட அத்தனுடைய சராசரியாக ஓரளவு மேலாண்மையாக பார்க்கின்ற போது எவ்வளவு மக்களுடைய வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்த அடிப்படையிலே 10,000 என்று தீர்மானித்தார்கள். நேற்றைய தினம் அதை மாற்றி 25,000 என்ற அடிப்படையில் தாராளமான நிதிகள் இப்போது வெளிநாடுகளிலிருந்து வந்திருக்கின்றது. இந்த அடிப்படையிலே 25,000 ரூபாய் மாற்றிருக்கின்றார்கள். அதற்கு பின் இனி வீடுகள் சேதம், முழுமையான வீடு சேதமடைந்த வீடுக்கு 32 லட்சம் ரூபாய் என்ற அடிப்படையிலே தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்கம் முடிந்தால் அரசாங்கம் கட்டி கொடுக்கும் அல்லது நிதியை வழங்கும், கட்டங்கட்டமாக நிதியை வழங்கி அவர்களுடைய வீடை செப்பனிட்டு கொடுக்கும் குறுகிய காலத்திற்குள். நான் நினைக்கிறேன் அநேகமாக ஒரு மாத காலத்திற்குள் இந்த மாதிரியான நிலைமையில் இருந்தவர்களை இராணுவத்தினரையும் முப்படையினரையும் பயன்படுத்தி மிக வேகமான முறையில் மீண்டெழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதற்கான நடவடிக்கையை அரசாங்கம் திட்டமிட்ட அடிப்படையிலே வகுத்து வருகின்றது. மிக வேகமாக அந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப விட முடியும். ஆனால் எதிர்காலத்திலே டிசம்பர் மாதம் என்பது, நவம்பர் டிசம்பர் மாதம் என்பது கூடுதலான மழை வீழ்ச்சி பெறக்கூடிய மாதம். எதிர்காலத்திலும் சில சந்தர்ப்பங்களிலே மழைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அதையும் எதிர்கூறி இருக்கின்றார்கள். 8ஆம் தேதி மீண்டும், என ஒரு தாளமுக்கம் ஏற்பட்டுவிட்டால் தொடர்ந்து 2-3 தாளமுக்கங்கள் தொடர்ந்து வரும். எனவே அந்த அடிப்படையில் 8ஆம் தேதி 16ஆம் தேதி என்ற அடிப்படையிலே பேசியிருக்கின்றார்கள். மக்கள் மீண்டும் அவதானமாக இருங்கள். மண் சரிவுகள் போகக்கூடிய இடங்களே அரசாங்கத்தினால் இதிலே வீடுகள் கட்டாதீர்கள் என்ற அடிப்படையில் அறிவுறுத்தப்படுகின்ற இடங்களே இதற்கு பின்னாவது மக்கள் அந்த இடங்களிலே குடியேறாதீர்கள். அவ்வாறான இடங்களிலே குடியேறுவதன் மூலம் இந்த ரியல் எஸ்டேட்காரங்க அந்த மாதிரியான இடத்தை எதையாவது கள்ள போமிட்டை போட்டு அதை விற்று அந்த மக்களை குடியேற்றுறதால இவ்வாறான பாரிய ஆபத்துக்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. ரியல் எஸ்டேட்காரன் சரியான முறையிலே தகுந்த முறையிலே அரசாங்கத்தினுடைய சான்றிதழ்கள் இருக்குமா இருந்தால் அவ்வாறான இடத்திலே குடியேறுங்கள். அவ்வாறு இல்லாத இடங்களிலே மக்கள் குடியேறுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலையும் இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ரைட், அந்த தகவல்களோடு நாங்கள் இன்று இந்த நேர்காணல் நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வருகின்றோம். மீண்டும் இது சம்பந்தமாக, இந்த பேரிடர் சம்பந்தமாக இன்னும் நிறைய விஷயங்கள் நாங்கள் ஆழமாக பேச வேண்டியிருக்கின்றது. ஒவ்வொரு நபராக நாங்கள் எங்களுடைய கலையகத்துக்கு அழைத்து இது சம்பந்தமாக இன்னும் பல்வேறு விடயங்களை அலசி ஆராய்வதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆகவே இன்று இணைந்து இந்த விடயங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டதாக ஐன்ஸ்டீனுக்கு எங்களுடைய நன்றிகள்.
மிக்க நன்றி லங்காசிரிக்கும் டிலுக்சன் உங்களுக்கும் கலையத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லிசி ஹரனுடன் நான் டில்ஷான் வின்சன். மற்றும் ஒரு காணொளி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.